வணக்கம், நான் உங்கள் kodanki. இன்னைக்கு உலகமே வியக்கிற அளவுக்கு ஒரு வரலாற்றுல மிக முக்கியமான பதிவாக விஜய் அவர்கள் இடம்பெற்றிருக்காரு. ஏற்கனவே நிறைய அவர் வந்து வரலாற்று சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு நடந்த சம்பவம் உலக வரலாறுலயே, தமிழர்களுடைய வரலாறுலயே அழிக்க முடியாத மிக மோசமான ஒரு அரசியல் தலைவராக, அரசியல் ஒரு நபராக இன்னைக்கு பார்க்கப்படுறார். அந்த அளவுக்கு ஒரு கேவலமான செயலை செஞ்சிருக்காரு. என்னடா ஆரம்பமே இப்படி ஏழரையா இருக்குன்னு பாக்குறீங்களா? என்ன பண்றதுங்க, இப்படி எல்லாம் செய்ய வேணான்னு நிறைய முறை நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம். ஆனா கூட எதையுமே காதுல வாங்காம பல பேரும் அவருக்கு ஆலோசனை கொடுக்கறதையும் தூரமா ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு, தான் செய்யறதுதான் சரி, தன்ட்ட பணம் இருக்கு, திமிர் இருக்கு, அதிகாரம் வரணும், பதவி ஆஹ் வெறி இருக்குது, ஆணவம் இருக்கு அப்படின்றதுக்காகவே தொடர்ந்து தப்பு மேல தப்பா செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அப்படி என்ன பண்ணிட்டாருன்றீங்களா? நாற்பத்தோரு மரணங்கள். வாழ்நாளிலேயே எந்த அரசியல் தலைவரும் இப்படி நாற்பத்தோரு மரணங்களை தன்னை பார்க்க வந்த அப்பாவி மக்களை நசுக்கி சாவடிச்சதே கிடையாது. முதல் முதல் கொலகாரனா மாறிய விஜய் இன்னைக்கு மேலும் அத தப்ப தொடர்ந்து தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறது. அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்ல பெரும்பாலான ஒரு அஞ்சு குடும்பம் வரலன்னு வச்சுங்களேன், முப்பத்தி மூணு குடும்பங்களை பஸ் வச்சு உலகத்திலே யாரும் செய்யாத ஒரு சாதனை. ஆறுதல் சொல்றேன், நான் பரமாத்மாவா மாறிட்டேன், என்கிட்ட வந்து ஆறுதல் வாங்கிட்டு போங்கன்னு கரூர்ல இருந்து பஸ் வச்சு கூட்டிட்டு வந்து மகாபலிபுரத்துல ஒரு ரிசார்ட்ல எல்லாரையும் வந்து வர வச்சு தனித்தனியா தன்னுடைய அறைக்கு வர வச்சு ஆறுதல் கொடுக்குறேன், இந்தாங்க பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆறுதல் கொடுத்து அனுப்புற நிகழ்வை தான் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. இங்க நடந்த சம்பவம் அனைத்தும் ஜோடிக்கப்பட்ட, சித்தரிக்கப்பட்ட, பிளான் பண்ணப்பட்ட ஒரு நரேட்டிவ் தான் இதெல்லாம். இந்த அனுதாபம் என்பதும் ஒரு செட் செய்யப்பட்டது தான். இந்த அவர் வந்து இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் விஜய் கதறி கதறி அழுதார் அப்படின்லாம் போடுறாங்கல்ல, இதுவும் முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டடாக கிளிசரின் உதவியோட தான் அழுதுருக்காரு அவர். ஏன் இவ்வளவு பகிரங்கமா ரொம்ப மோசமா பேசுறீங்கன்னு நினைக்கிறீங்களா? மோசமாலாம் பேசலைங்க. ஏன்னா அவருக்கு அடுத்த நெருக்கடி வந்துருச்சு. நாற்பத்தோரு பேர் செத்தாங்க, அதெல்லாம் முக்கியம் இல்ல. அந்த குடும்பத்துக்கு காசை விட்டெறிஞ்சா இந்த குடும்பங்கள், இந்த ஒரு அஞ்சு குடும்பம் மானமுள்ள குடும்பமா வரல, அது என்னத்தினால வரல நமக்கு தெரியல. அந்த குடும்பங்கள் இந்த பழிச்சொல்ல இருந்து தப்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த முப்பத்தி மூணு குடும்பங்களும் மானங்கெட்ட குடும்பங்களா மாறியவர்கள் விஜய் பக்கத்துல நின்று, அதுல ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தாங்க, அவ்வளவு வேதனையா இருந்துச்சு, நடக்க முடியல, வாக்கிங் ஸ்டிக்ல நடக்கிறார் ஒருத்தர், அவர் பஸ்ல ஏறி இங்க வராரு. அட மானங்கெட்டவனே, இரக்கமே இல்லையாடா உனக்கு, இப்பேற்பட்டவர்களை கூட நீ கூப்பிட்டு வச்சு நீ வந்து ஆறுதல் கொடுக்குறேன்ற, அப்படி என்னடா உனக்கு வந்து பதவி வெறி, நீ அங்க போக முடியாதா?
நீ போனா என்ன நடந்துரும்? இந்த மாதிரி மறுபடியும் வந்து பல பேர் செத்துருவாங்க. அதெல்லாம் டிராமாங்க, செட்டு செய்யப்பட்டது. பூரா கூட்டப்பட்ட கூட்டம். அது வந்து காசு கொடுத்து கூட்டப்பட்ட கூட்டம் தான். தன்னெழுச்சியா கூட்டம் வருதுலாம் சொல்லி ஒரு ஏமாத்துனாங்க பாத்தீங்களா, அது பூரா இன்னைக்கு உடஞ்சிருச்சு. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஏன் அதை அப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்று நடந்த நிகழ்வு பனையூர்ல இருந்து இருபத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் பனையூர்ல இருந்து பண்ணையார் வெளியில வந்தார்ல, அந்த பனையூர்ல இருந்து ஒரு மகாபலிபுரம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு இருபத்தெட்டு கிலோமீட்டர் இருக்கும். இந்த இருபத்தெட்டு கிலோமீட்டரும் இவர் டிராவல் பண்ண வாகனம் இருக்குல்ல, ஒரு மூணு கார் தான் போச்சு. ஒரே ஒருத்தன் ஈ காக்கா கூட இல்ல இவர் பின்னாடி யாரும் போறதுக்கு, ஒரு கொடி இல்ல. இவர் அந்த ரிசார்ட்டுக்குள்ள திரும்பும்போது பாத்தீங்கன்னா ரோடு இருமருங்கிலும் திமுக கொடி தான் பறந்துச்சு. அப்ப இப்படி கூட கூட்டத்தை உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியுது இல்ல, கூட்டம் வரா பயந்துருச்சு, ஐயோ விஜய் பார்க்க போனா செத்து போயிருவோம் நம்ம அப்படின்னு சொல்லி பயந்து வராம போயிட்டாங்களா, இல்ல நீங்க அதை தடுத்துட்டீங்களான்னு தெரியாது. அப்ப இப்படி தடுக்க முடியுது இல்ல உன்னால, இப்படி தடுக்க உனக்கு வந்து திறன் இருக்குல்ல, அப்ப ஏன் உன்னுடைய கூட்டத்தை நீ கண்ட்ரோல் பண்ண முடியல? இந்த நாற்பத்தோரு மரணங்களுக்கு அப்ப யார் காரணம்? நீ வந்து கூட்டிய கூட்டம்னு இப்ப தெரிஞ்சிருச்சா? நிச்சயமா சிபிஐ அடுத்து விசாரிக்கும் போது இதையெல்லாம் கேட்கும் கேள்வி. அப்ப எப்படிங்க தன்னெழுச்சியா வந்தாங்கன்னு சொல்றீங்க? அப்ப உங்க மகாபலிபுரம் கூட்டத்துக்கு ஒருத்தன் கூட வரலையே, ஒரே ஒரு ஒரு கொடி கூட இல்ல. அப்ப அவர்களை தடுத்தது யாரு? காவல்துறையா தடுத்துச்சு இல்ல அரசாங்கம் தடுத்துச்சா? நீ சொன்னா கேக்குறாங்கன்னு வந்து போடுறாங்கல்ல. அந்த மக்களும் இருபது லட்சம் கொடுத்துட்டான் இந்த ஆளு, வேற வழி இல்ல, கூப்பிட்ட இடத்துக்குலாம் நம்ம வரணும்னு அவர்களும், எனக்கு அந்த குடும்பத்தார் மீது ஒரு ஒரு சில அதுல ஒரு சில தாய்மார்கள்லாம் இருக்காங்க, அவங்க பேட்டி கொடுத்த தாய்மார்கள்லாம் அவன் தாயானே தெரியல, தாயால அது பேயா பணப்பேயான்னு தெரியல, பணம்னா போன வாயை திறக்கும்ன்றாங்களா, அந்த மாதிரி பணத்துக்காக விலை போன மனிதர்களாக மாறி போயிட்டாங்க. ஒரு தமிழர்கள் அப்படின்னு சொன்னாலே அனைவருக்கும் உதாரண புருஷர்களா இருந்தவங்க தான் தமிழர்கள், உலகத்துக்காக வழிகாட்டினவன். ஆனா இன்னைக்கு தமிழர்கள்லயே அதுவும் குறிப்பாக அந்த கரூர் மக்கள் ரொம்ப பாவங்க. அந்த கரூர் மக்கள் இந்த இந்த மாதிரி கேவலமான குடும்பத்து நம்ம ஊர்ல இருக்குன்னு அவங்க வேதனையோடு வேதனையின் உச்சத்துல இருப்பாங்க. ஏன்னா இவங்களெல்லாம் இனிமே எப்படி எதிர்கொள்வாங்க, எப்படி பார்ப்பாங்க? அந்த காசு வாங்கிட்டு அந்த இருபது லட்சத்தை வாங்கிட்டு இவங்க இந்த விஜய் கொடுத்த இருபது லட்சத்தை வாங்கிட்டு அங்க போனாங்க இல்லையா, அதாவது மகாபலிபுரத்துல வந்து ஆறுதல் வாங்கினாங்கல்ல, இவர் கடவுள் ஆறுதல் கொடுக்குறாரு, அவங்க வந்து வாங்கின்னு போனாங்கல்ல. இந்த குடும்பம் இனிமே ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலோ, ஒரு நல்ல நிகழ்ச்சியோ ஒரு கெட்ட நிகழ்ச்சியோ, இல்ல வேற எங்கு போனாலோ, சொந்தக்கார வீட்டுக்கு போனாலோ, சொந்தக்காரங்களாம் இவங்களை எப்படி பார்ப்பாங்க, அந்த ஊர் மக்கள் இவங்களை எப்படி பார்ப்பாங்க? ஒரு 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 மாதிரி வினோத பிறவியா தான் பார்ப்பாங்க, பிறவியா கூட பார்க்க, பிராணி மாதிரி பார்ப்பாங்க. ரொம்ப மோசமான வார்த்தையா தான் இது, வேற வழி இல்லை. ஏன்னா நீங்கெல்லாம் அப்படிப்பட்ட ஜென்மங்கள். உன் புள்ள செத்து போயிட்டான், உன் பொண்டாட்டி செத்து போச்சு, குழந்தை செத்து போச்சு, மிதிப்பட்டு செத்து இருக்கு, இவனாலதான் இந்த கொலைகாரனால தான் செத்து இருக்கு. ஆனாலும் அவனை பார்க்க அவன் கூப்பிட்டாடுறதுக்காக போறீங்களே, உங்களுக்கு எல்லாம் சூடு சொரணை இருக்கா? அஞ்சு குடும்பங்கள் மட்டும்தான் போலங்க, அப்படிதான் நமக்கு கிடைக்கிற தகவல். அந்த குடும்பத்தாரே இவங்க எவ்வளவு தூரம் மிரட்டினாங்க உருட்டினாங்கன்னு தெரியல, என்ன அழுத்தங்கள் கொடுத்தாங்கன்னு தெரியல, இந்த வந்த குடும்பம் எந்த அழுத்தத்தினால வந்துச்சுன்னு தெரியல. ஆனாலும் வந்தது அயோக்கியத்தனம். விஜய் தொடர்ந்து தவறு மேல தவறு பண்ணிக்கிட்டே இருக்காரு. உனக்கு பதவி வெறியும், பணம் கை கண், அதாவது தேவைக்கு அதிகமா பணம் இருக்கின்ற அந்த அகந்தையும் திமிரும், தான் யார் தெரியுமா அப்படின்ற ஆணவம் தான் உன்னை தெருவுல நிப்பாட்டி சந்தி சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கு. இது மட்டும் இல்ல, இன்னும் இதே மாதிரி தற்கூரித்தனமா செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் மோசமான விளைவுகள் தான் உனக்கு ஏற்படும். இப்ப இந்த சந்திப்பு எதனால நினைக்கிறீங்க? இந்த தற்குறி தலைவன் வந்து ஏன் உலக அரங்குல இடம் பெற்றிருக்கான், இந்த மாதிரி கேவலமான செயலை செஞ்சு இந்த அவசர சந்திப்பு ஏன் ரெண்டு நாள் நாலு நாள்ல முடிவு பண்ணி இந்த மகாபலிபுர அந்த அவசர சந்திப்பு ஏன்னு யாருக்கா தெரியுமா? அதுலயும் ஒரு வியாபாரம் இருக்கு, அதுலயும் ஒரு தற்குறித்தனம் இருக்கு, அதுலயும் தனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கெட்டு போயிடக்கூடாதுன்ற சுயநலம் இருக்கு. விஜயினுடைய சுயநலம் தான் இந்த சந்திப்புக்கு காரணம். என்ன சொல்றீங்க, புதுசா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? உண்மை அது இல்லைங்க. வருகிற புதிய ஆண்டுல இந்த ஜனநாயகன் ஒரு படம் ஒரு படம் நடிச்சிருக்காரு இல்லையா, கடைசி அரசியல் படம்னு சொல்றாருல்ல, இந்த படத்தினுடைய வெளியீடு வருகிற ஜனவரியில இருக்கு. இந்த படத்தை வெளியிடணும்னா ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக பிராபகண்டா பண்ணுவோம், விளம்பரம் பண்ண ஆரம்பிக்கணும், அதை ப்ரமோஷன் போட்டு பெரிய லெவல்ல கொண்டு வந்து நிப்பாட்டணும். அதற்கு இந்த சந்திப்பு தடையா இருக்கு. ஏன்னா நாற்பத்தோரு மரணங்களுக்கு பிறகு விஜய் போய் சந்திக்கவே இல்லைன்னு தொடர்ந்து அவர் மீது அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கு. எல்லாரும் கழுவி கழுவி ஊத்திட்டே இருக்காங்க. நீ எல்லாம் ஒரு தலைவனா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு நம்ம சொல்றது இல்லாம அந்த அந்த ரசிகர் குஞ்சுமணிகளை கொந்தளிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடந்த ரெண்டு நாளா இணையம் முழுக்க பெரும் பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில தொடர்ந்து நம்ம வந்து இதை விட்டுட்டு சந்திக்காம நம்ம போய் ஜனநாயகன் ப்ரமோஷன்ல இறங்குனா, ஒரு ஆடியோ லான்ச் பண்றனா, ஒரு சந்தோஷமா நிகழ்வு பண்ணா கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பிடுவானுங்க. அசிங்கம், இன்னும் பெரும் அசிங்கத்தை பற்றுவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அதை துடைப்பதற்காக என்ன வழின்னு யோசிக்கும் போது கூட இருந்த தற்குறிகள், கூட இருந்த தற்குறி யாரு? நம்பர் ஒன் தற்குறி ஆதவ், பணம் வச்சிருக்க திமிரல் ஆடுற ஆதவ், புஸ்ஸி ஆனந்த், தலைமறைவு புஸ்ஸி ஆனந்த் இப்பதான் வெளியில வந்திருக்காரு. அதே மாதிரி இவனுக்கெல்லாம் ரூட்டு போட்டு கொடுக்குற ஜெகதீஷ், வெங்கட்ராமனை சேர்க்க வேணாம், அவரு பொருளாளர் பாவம். வெங்கட்ராமன் இப்ப வந்து பாத்தீங்களா இந்த கூட்டத்திலே மகாபலிபுரம் அந்த ரிசார்ட்டுக்குள்ளே அவர் உள்ள சேர்க்கல, அவர் யாருன்னே தெரியல. அதுதான் சொல்ல வரேன், விஜயை தவிர அந்த கட்சியில வேற ஒருத்தனை கூட தெரியல யாருக்குமே. வெங்கட்ராமன் வந்து நிக்கிறாரு, பவுன்சர்ஸ் உள்ள விடல அவரை. ஐயோ நான் தாயா கட்சி பொருளாளர்ன்றாரு. எல்லாம் அதெல்லாம் முடியாதுங்க, உள்ள இருந்து யாரையும் அலோ பண்ணல, ஐடி கார்டு இருக்கா காட்டுன்றாங்களாம். அதுக்கப்புறம் கடைசியில ஆறு நடிச்சு பார்த்து கத்தி கதறி யார் யாருக்கோ போன போட்டு கடைசியில உள்ள போயிருக்காரு. இந்த கேவலம் இந்த அவமானம் உனக்கு தேவையா வெங்கட்ராமா? நீ இந்நேரம் அந்த கட்சி விட்டு வெளியே போயிருக்க வேணாமா? நம்ம சொல்லுங்க, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க, நம்ம எல்லாம் அப்படியா சொல்ல போறோம்? சொல்ல மாட்டோம். அதனால அந்த மாதிரி கேவல பிறவிகள் தான் அந்த கட்சியில இருக்க முடியும். சரி, அதை விடுங்க. இப்ப இந்த சம்பவம் நடந்துருச்சு இல்லையா, இந்த சம்பவமே முழுக்க முழுக்க ஜனநாயகனுடைய பட வெளியீட்டில் எந்த சிக்கலும் வந்துடக்கூடாது, எந்த தர்ம சங்கடமும் வந்துடக்கூடாது. கொண்டாட்ட நிலையில நம்ம கொண்டாடும் போது இந்த நாற்பத்தோரு மரணங்கள் கண்ணு முன்னாடி வந்து ஆடக்கூடாது. அந்த மக்கள் நம்மளை வந்து கேள்வி கேட்டக்கூடாது. ஏற்கனவே செருப்படுத்து அடிக்கிறாங்க, ஏற்கனவே கழுவி கழுவி ஊத்துறாங்க, காரி காரி துப்புறாங்க, தொடப்பட்டு விளாசுறாங்க. இணையத்துல சொல்றேன் நான், நேர்ல போனாதான் நடக்கும். ஆனா மானங்கட்ட கொலகாரா மறுபடியும் வந்துட்டு ஆடான்னு புழக்கதான் செய்வாங்க, வேற வழி இல்லை. நான் சொல்லுங்க, நடந்தாலும் இந்த ரசிகர்களே செய்வாங்க. உடனே அதை யாருமே ஏதாவது திருப்பலான்னு இவர் வந்து பிளான் போடுவாங்க.
நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சு பாருங்களேன், விஜய் வீட்டை விட்டு இறங்குனாருன்னா கூட்டம் பெருசா கொண்ட அப்படியே குமிஞ்சிரும், அவரை நசுக்கிடுவாங்க, அவருக்கு பெரிய பாதுகாப்பு இன்னல் வந்துரும், இடையூறு வந்துரும் அப்படின்னு சொல்லி பில்டப் பண்ணி தான் கரூர் போலன்னா பில்டப் பண்ணாங்கல்ல. இன்னைக்கு ஒரு ஈ காக்கா கூட பனையூர்ல இருந்து மகாபலிபுரம் கூட வரலையே. அப்ப இந்த கூட்டமெல்லாம் எங்கிருந்து வருது? அறிவுள்ளவன் யோசிச்சு பார்ப்பான். நீங்க எல்லாம் அறிவாளிகள் நினைக்கிறேன். நான் நான் பேசுறதை கேட்கிற நீங்க எல்லாம் அறிவாளின்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு மிகுந்த அறிவு இருக்கு, பொதுநல நோக்கு இருக்கு. என்னுடைய ஃபாலோயர்ஸ், என்னுடைய அந்த வியூவர்ஸ் வந்து இரக்க குணம் உள்ளவர்கள் நினைக்கிறேன். நான் நான் பழி சொல்ல விரும்பல யார் மேலையும். விஜய் கூட நான் குறையா சொல்லல. ஆனால் செய்கிற தனங்கள்லாம் தற்குறித்தனமா இருக்குன்னு நம்ம வந்து அவரை குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து சுட்டி காட்டிட்டே இருக்கோம். ஒரு பத்திரிகையாளனா சுட்டி காட்ட வேண்டிய கடமை இருக்குப்பா. அதனாலதான் சொல்றோம். நமக்கு அவருக்கு என்ன வாய்க்கா தகராறு இருக்கா? ஒரு இழவும் கிடையாது. ஆனா நீங்க செய்ய வேண்டியதுல என்ன, தொடர்ந்து தப்பு மேல தப்புண்டு. இப்ப ஜனநாயகன் படம் வெளியீடு, அதற்கு மலேசியா போன்ற வெளிநாடுகள்ல பெரிய ஆடியோ லான்ச் இதுவரையும் பண்ணாத அளவுக்கு ஒரு பெரிய விஷயத்த பண்ணலாமான்னு பிளான் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்றாங்க ஒரு தகவல். எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல. அது இனிமே நடக்காது, அவ்வளவுதான். அப்ப இங்க ஒரு ஆடியோ லான்ச் பண்ணணும். ஆடியோ லான்ச்ல ஒரு குட்டி கதை சொல்லணும். ஏன்னா அது அரசியல் படம் இல்லையா? அப்ப ஒரு பெரிய கதை சொல்லி ஆகணும். அந்த கதை சொல்லிட்டு யாரு மேலேயா பழிய போட்டு எஸ்கேப் ஆகணும். அதுக்கும் வழி இல்லாம போச்சு. இப்ப ஆடியோ லான்ச் நடத்தணும்னா இந்த நாற்பத்தோரு பேர் மரணங்கள் வந்து கண்ணு முன்னாடி நிற்கும். இனிமே நடத்துவதற்கு தடை இருக்காது. ஏன்னா அப்பதான் அவர் வந்து ஆபத் பாந்தவனா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நட்சத்திர ஹோட்டல்ல வச்சு இவரே காப்பி தண்ணி கொடுத்து இவரே உபசரிச்சுட்டு கண்ணீர் விட்டு கிளிசரின் போட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டார்ல. அப்ப மக்கள்லாம் ஐயோ பாவம் விஜய் இரக்கம், அவருக்கு இருக்கிற மாதிரி ஒரு கண்ணீர். நாங்க பேசுறவங்க எல்லாம் அந்த நான் முப்பத்தி மூணு குடும்பம் வந்து வெளியில பூரா என்ன பேசும் தெரியுமா? இப்படி ஒரு சந்திப்பை நாங்க பார்க்கவே இல்லை, எங்களை கட்டி பிடிச்சார், எங்களை அரவணைச்சார், எங்களுக்கு அதெல்லாம் பண்ணார், எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார், எங்களுக்கு வாக்குறுதியில எழுதி வாங்கினார். எப்படி உங்களுடைய கோரிக்கைகள்லாம் சொல்லுங்க, உங்களுடைய வா நான் எல்லாத்தையும் எழுதிக்கிறேன் அப்படின்னு அவர் இல்ல, நீங்களே உங்களுடைய கோரிக்கை எல்லாம் சொல்லுங்கன்னு எழுதி வாங்கியிருக்காரு. இதையெல்லாம் எப்ப யூஸ் பண்ணுவார் தெரியுமா? நல்லா இன்னைக்கு நோட் பண்ணி வச்சுங்க. இன்று எடுக்கப்பட்ட நட்சத்திர விடுதியில எடுக்கப்பட்ட அத்தனை புகைப்படங்களும் வீடியோக்களும் ரீல்ஸ்களாக புகைப்படங்களாக அனுதாப வாக்குகளை சேகரிப்பதற்காக தேர்தல் நேரத்துல இந்த மானங்கெட்ட தவெக தற்குறிகள் இந்த ரூட் மூலமாக அல்லது அந்த தம்பி ஜெகதீஷ் ஒருத்தர் இருக்காரு, அவர் ஏற்பாட்டின் பேர்ல இல்ல ஆதவுடைய அந்த வார் ரூம் மூலமாக தமிழ்நாடு முழுக்க இணைய கூலிகளை வச்சுக்கிட்டு பிராபகண்டா பண்ணுவாங்க. இன்னைக்கு நோட் பண்ணி வச்சுங்க. இன்னைக்கு இன்னைக்கு புகைப்படம் ரெகுலரா புகைப்படம் எடுக்கிற சரவணன் ஒரு தம்பி இருக்கார். அவர் இன்னைக்கு அங்க போல, அவரை அனுமதிக்கல, அவரை கூப்பிடல, என்ன காரணம்னு தெரியல. ஆனா இது வந்து ரகசியம், போட்டோ எடுக்கிற திட்டம் இல்லப்பான்னு சொல்லிட்டாங்களா முதல்ல. ஆனா அங்க வந்து உயர் ரக கேமரா வச்சு வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு, உயர் ரக கேமரா வச்சு போட்டோ எடுக்கப்பட்டிருக்கு. அனைத்தும் ஸ்டோரேஜா செய்யப்பட்டு தேர்தல் நேரத்தில் விஜய்க்கு ஒரு அனுதாப வாக்குகளை சேகரிப்பதற்காக கொலை பண்ணவனுக்கு கொலைகாரனுக்காக ஓட்டு கேட்கறதுக்காக இந்த கும்பல் இவர்களை இந்த குடும்பத்தை பயன்படுத்துவாங்க. இருபது லட்சம் வாங்கின குடும்பம் அனைத்தும் இவன் சொல்றதை கேட்டே தீருன்ற கட்டாயத்துக்கு நெருக்கடிக்கு உள்ளாக்குவாங்க.
நீங்க உங்களை மிரட்டுவாங்க, உங்களை உருட்டுவாங்க. இன்னைக்கே நீங்க அப்படி வச்சுதானே வந்திருக்கீங்க. உங்களுக்கு சூடு சொரண, நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பு போட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த குடும்பங்கள் அங்கிருந்து கிளம்பி வந்திருக்காது. விஜய் யாருங்க? நடிகன் தானுங்க. அவனை வந்து எங்க பார்க்க சொல்லு, எங்க குடும்பத்துல இழப்பு நடந்திருக்கு சொல்லுவதற்கு கூட உங்களுக்கு துணிச்சல் இல்லைன்னா அந்த பணம் தானே உங்களை தடுத்திருக்கு. அதுலயும் ரெண்டு குடும்பத்துக்கு காசே கொடுக்கல. ரெண்டு குடும்பத்துக்கு காசு கொடுக்காம இப்ப வரைக்கும் இழுத்தடிக்கப்பட்டிருக்கு. அந்த குடும்பம் வந்துச்சா வரலையான்னு கூட தெரியல. ஒட்டுமொத்தமாக ஜனநாயகனுக்கு சிக்கல் வந்து விடக்கூடாது. ஏன்னா ஜனநாயகனுக்கு சிக்கல் வந்துருச்சு. இப்ப அந்த ஜனநாயகனை ரிலீஸ் பண்றேன்னு முதல்ல பேசிக்கிட்டு இருந்தவர் யாரு சொன்னா ராகுல் ரோமியோ பிக்சர்ஸ், அவர் தான் அதை வந்து பண்ண போறாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அவரும் வந்து பேக் அடிக்கிறாருன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து திமுக அரசாங்கத்தினுடைய நெருக்கமா இருக்கிற உதயநிதி ஸ்டாலின், அதாவது என்ன துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலினுடைய நிறுவனம் ரெட் ஜெயிண்ட் இருக்கு. இந்த ரெட் ஜெயிண்ட்டுக்காக அவர் வந்து அவருடைய படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணுவார் சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்கிட்ட படம் படம் போச்சுன்னா அது சிக்கலாயிடும், இவங்க பயப்படுறாங்கன்றாங்க. சோ ரோமியோ பிக்சர்ஸ் கிட்டையும் அந்த படம் வரல. இன்னொரு விஷயம், ஓடிடி தளம் பெரும் நெருக்கடி கொடுத்துட்டாங்க. அந்த ஓடிடி தளம் தெளிவா சொல்லிட்டாங்க, இந்த தேதியில படம் வரலன்னா டெஃபர்மேஷன் போடுவோம், நீங்க தான் பணம் கொடுக்கணும்ட்டு. அதற்கு பயந்து போய் தான் இந்த சந்திப்பை நடத்தி இந்த துக்க நிகழ்வை இத்தோட ஒழிச்சு கட்டிட்டு இனிமே கொண்டாட்ட மனநிலைக்கு இந்த தற்குறி விஜய் வந்துருவாரு. ஜனநாயகனை கொண்டாடுவதற்கு தயார்படுத்துவாரு. இந்த நீங்களும் தற்குறியா இருக்கிற அந்த விஜய் ரசிகர்களா இருக்கிற தற்குறி கும்பலும் ஜனநாயகனை புடிச்சிட்டு கொஞ்சம் அப்படியே தூக்கி பிடிச்சுன்னு ஆடிக்கிட்டு இருக்கும். இதுதான் நடக்க போகுது. இதற்காகத்தான் மாமல்லபுரம் சந்திப்பு. இதோட நாற்பத்தோரு பேர் மரணம் அவுட்டுங்க, முடிஞ்சு போச்சுங்க. அதுக்கப்புறம் அவரை பத்தி பேசவே மாட்டார். ஏன்னா இவரால் செத்து போன திருச்சியில மாநாடு, மதுரை மாநாடா இருக்கும், விக்கிரவாண்டி மாநாடா இருக்கட்டும், இங்கெல்லாம் நடந்த பல்வேறு விஷயங்கள்ல இறந்து போனவர்களுக்கு ஒரு ஆறுதலோ ஒரு அனுதாப செய்தியோ ஒரு இரங்கல் செய்தி கூட வரல. ஆனா இந்த இந்த நாற்பத்தோரு மரணங்களுக்கு மட்டும் இவர் இந்த கொந்தளிக்கிறதுக்கு வாக்குகளாக மாத்துவதற்கு தான் திட்டம். இவர்களை வைத்து தேர்தல் அரசியல் நடத்துவதற்கு விஜய் திட்டமிடுறாரு. ஆனா விஜயை வைத்து இன்னொரு தேர்தல் அரசியல் நடத்துறதுக்கு பாஜக முயற்சி எடுக்குது. அதுதான் சிபிஐ மூலமாக விரைவில் அதற்கான எல்லா விஷயங்களும் பேசுவதற்கு திரும்பி நிறைய விஷயம் நான் பேச வரேன். இன்றைய சந்திப்பு வரலாற்றிலே மிக கேவலமான நிகழ்வாக பதிவாகி இருக்கு. வரலாற்றில் தற்குறி நாயகனாக இன்று மீண்டும் தலைவன் விஜய் அந்த இடத்தை தனக்காகவே வைத்திருக்கிறார் என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.